உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
கமலாலயம் பள்ளி மாணவர்களுக்கு காலை நேர உணவு, நோட்டு, பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. இன்று ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மேதகு எழுச்சித்தமிழர் அவர்களின் ஆகஸ்ட் பதினேழு அன்று அறுபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காலை எட்டு மணி அளவில் வாழப்பாடி வட்டம் துக்கியாம்பாளையம் பகுதியில் இயங்கி வருகின்ற கமலாலயம் பள்ளி மாணவர்களுக்கு காலை நேர உணவு வழங்கியும் மற்றும் நோட்டு, பேனா, பென்சில் ஆகியவைகளை ஒன்றிய செயலாளர் பெ. வேல்முருகன் தலைமையில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நகர செயலாளர் சி. ராமமூர்த்தி, பேளூர் நகரச் செயலாளர் வேல்முருகன், பேளூர் நகர பொருளாளர் ந. அபிப்ரகுமான், நகர துணை செயலாளர் க. கோவிந்தராஜ், ஒன்றிய துணை செயலாளர் செ. தர்மலிங்கம், ஒன்றிய துணைச் செயலாளர் சி. முருகேசன், ஒன்றிய பொறுப்பாளர் ஆ. சுப்பிரமணி, முகாம் செயலாளர் பொன்னுதுரை, முகாம் பொருளாளர் சரவணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சேலம் வடக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் பெ. வேல்முருகன் செய்திருந்தார்.
வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து மேதகு எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாள் மற்றும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் ஆகிய நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து ஐயா ஆதிராஜன் அவர்களிடம் வேண்டுகோள் வைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தோழர்கள் நகர செயலாளர் ராமமூர்த்தி அவர்களே, நகர துணை செயலாளர் கோயில்ராஜ் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் தர்மலிங்கம் அவர்களே, துக்கியாமலை முகாம் பொறுப்பாளர்கள் முகாம் செயலாளர் பொன்னுதுரை அவர்களே, முகாம் பொருளாளர் சரவணன் அவர்களே, ஒன்றிய பொறுப்பாளர் சுப்பிரமணியம் அவர்களே, வேலூர் நகர செயலாளர் வேலுமுருகன் அவர்களே, நகர பொருளாளர் தம்பி அபிப் ரஹ்மான் அவர்களே, வாழப்பாடி ஒன்றிய அமைப்பாளர் அன்பு தம்பி சோமமூர்த்தி சுரேஷ் அவர்களே, உங்கள் அனைவரையும் என்னுடைய சார்பில் எனக்கு ஒத்துழைப்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் மதிராஜன் அவர்களுக்கும் என்னுடைய சார்பிலும் நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மேதகு எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாள் விழா இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, உலகம், இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்களும் ஆரம்ப காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட.
ஒரு ஆளாக தான் வாங்கிட்டு வரணும். முன்னால் நில்லுங்க சார், உங்க சென்டர் நிற்க கொஞ்சம் உள்ள நிற்க சார், கொஞ்சம் பேக்கில் பேக்கில் நிற்க.
ஆ அப்படியே ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமா. ஆ கொஞ்சம் பேர் அந்த பக்கம் நில்லு.
அப்படியே ஆளு நீங்க வந்து பாரு சவுண்டா, நீங்க ஆளுக்கு ஒவ்வொரு இது எடுத்து கொடுங்க. இந்த நீ ஒன்று எடுத்து கொடுத்தவனா ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுங்க. நீ ஒன்று கொடு. வாசா நீ ஒன்று கொடுத்துருங்க.
ஆ அப்படியே நில்லு. ஏ தம்பி, அப்படியே அந்த பக்கம் நில்லு.
இங்க பாரு, ஒவ்வொரு கொடுங்க. நீ ஒரு செட்டு கொடுங்க, ஒரு செட்டு கொடுத்துருங்க. ஆ, அடுத்து அடுத்து நீ ஒன்று கொடுத்துரு, நீ ஒன்று கொடு. அடுத்து நீ ஒன்று கொடு. ஆளு ஒன்று வந்து ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுத்துருங்க.
தம்பி வாங்கிட்டீங்களா? பின்னால வா தம்பி.
அது வேண்டாம்.
ம் ஓகே ஓகே.
வீடியோ எடுக்கிறீங்களா, போட்டோ எடுக்கிறீங்களா?
இதை எடுத்துக்கோ, காமிச்சிட்டு பசங்க.
குழந்தைகளா, பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாழப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு பாசமிகு வேல்முருகன் அண்ணார் அவர்களையும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், சக சமூக நீதி தோழர்களை விடுதலை சார்பாக சார்பாக முதற்கண் வருவதற்காக குழந்தைகள வருகிற பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் நாடாளுமன்ற சிதம்பரம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மற்றும் பாதிக்கக்கூடிய கடைகோடி மக்கள் வரை தன் குரலை உரக்க பேசி வரும் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே வருகை புரிந்து நமக்காக இந்த நோட்டு புத்தகம் மற்றும் எழுதுகோள் ஆகியன அடங்கி இன்று இந்த காலை விருந்தும் ஏற்பாடு.
ம் போதும்னா க விட்டுறணும்.
ஆ.
போதும்னா விட்டுரு.
கட்சியினுடைய வாழப்பாடி நகரம், வாழப்பாடி வடக்கு ஒன்றியம், வேலூர், வேலூர் நகரம் மற்றும் சோமம்பட்டி ஆகிய பகுதியிலிருந்து வருகை புரிந்துள்ள அத்தனை விடுதலை சிறுத்தைகளுடைய தோழர்களை முதற்கண் வருக வருக நாம் வரவேற்கிறோம். குழந்தைகளா, இவ்வளவு நேரம் திரு வேல்முருகன் சார் சொன்ன மாதிரி விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்றாங்க. இந்த சமுதாயத்தில் தொடர்ந்து தொடர்ச்சியாக பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நமக்கெல்லாம் நிறைய ஓய்வு கிடைக்குது. நம்ம நம்ம குடும்பத்தோட நேரங்களை செலவழிக்கிறோம், நம்ம குழந்தைகளோட நம்ம இந்த நேரத்தை செலவழிக்கிறோம், நம்மளுடைய கேளிக்கைகளுக்கு நேரத்தை செலவழிக்கிறோம், நம்முடைய மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நாம் நேரத்தை செலவழிக்கிறோம். ஆனால் தமிழ் மண்ணில் ஒரு ஒப்பற்ற ஒரு தியாக செம்மல் அப்படி அப்படின்னு சொன்னா அவருக்கு உண்ணுவதற்கு கூட நேரம் இல்லை, அவருக்கு உறங்குவதற்கு கூட நேரம் இல்லை. ஓடுகிற ஓட்டத்தில் பயணத்தில் அங்கு சிறிது உணவு, அதுவும் தோழர்கள் கொடுக்க கொடுக்கக்கூடிய அந்த உணவை எடுத்துக்கிறார். ஓட வேகத்துல கண்ணாசிந்து கொஞ்ச நேரம் அந்த பயணத்திலேயே தூங்குறார். அவருடைய செயல், அவருடைய உழைப்பு மிகப்பெரிய அற்புதமானது. அது வந்து மிகப்பெரிய தியாகம். ஒரு தலைவன் தன்னுடைய சமுதாயம் அப்படின்னு சொல்ல முடியாது. சமுதாயம்னா இது ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதி அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை நேசிச்சு தன் உடலையும் எல்லாத்தையும் வருத்திக்கிட்டு திருமணமே செய்து கொள்ளாமல் தியாகம் செய்யக்கூடிய மாபெரும் தலைவர் தான் தொல் திருமாவளவன். ஏன்னா அவருடைய பணிகள் வந்து அற்புதமான பணிகள். எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் வந்து ஓடி வந்து நிற்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் தான் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காக தனது அயராத உழைப்பை ஆற்றி இந்த தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்துக்காகவும், இன்னும் சொல்ல போனா இந்திய தேசத்தில் உலகத்தில் எவரும் ஓங்கி பிடிக்காத தயங்கக்கூடிய சனாதன கொள்கையை உறக்க உறக்க இந்த சமுதாயத்துக்கு சொல்லிக்கொண்டே வரக்கூடிய மாபெரும் ஒப்பற்ற தலைவர்.
கட்சி தொண்டர்கள் எவ்வளவு ஃபாலோ பண்றாங்க அப்படியெல்லாம் இல்லை. அதுதான் அவர் வந்து ஒரு ஒப்பற்ற ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னாருன்னா, அமைப்பாய் திரள்வோம். இந்த அமைப்பாய் திரள்வோம் என்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொருத்தரும் அவர் நிறைய மேடைகள்ல பேசுவதாக சொல்வாரு, ஒவ்வொருத்தரும் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் இந்த மனிதனுடைய விடுதலை முழுமையாக அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப அதிகாரத்தை கைப்பற்று கைப்பிடிப்பது கைப்பற்றுவது அப்படின்னு சொன்னா அப்ப என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? படிக்கணும். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்வி முக்கியம், அவசியம். படிங்க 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 படிங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர். அவருடைய பிறந்தநாள் வருகிற பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தலைவருக்கு வாழ்த்து சொல்வதற்கு வயது தேவையில்லை என்ற அடிப்படையில் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாக, உங்களின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை கைத்தட்டல் மூலமாக. குழந்தைகளா, இங்கே வருகை புரிந்து நமக்கு இந்த காலை விருந்து ஏற்பாடு செய்து வழங்கிய அத்தனை சக தோழர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், அவர்கள் சார்ந்துள்ள துறைக்கும் தொழிலுக்கும் அவரை பால் அக்கறை கொண்ட அத்தனை உள்ளங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் நலனையும் அளித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைவனிடம் வேண்டி இந்த காலை விருந்தை நாம் உண்ணுவோமாக.
நன்றி சார், நன்றி. சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.